நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகங்கள் பல்வேறு தொகுதிகளில் திறக்கப்பட்டிருக்கிறது அந்த தேர்தல் அலுவலகங்கள் இருந்தால் அந்த பகுதிகளில் தேர்தல் அலுவலகங்களில் அந்த கூட்டம் நடைபெறும் தேர்தல் அலுவலகம் இல்லாத இடங்களில் அந்த மாவட்டத்திலே எது ஹெட் குவா்டர்ஸ் ஆபீஸோ அந்த இடத்துல அந்த கூட்டம் நடைபெறும்

அதாவது ஒரு நான்கு நாட்க நான்கு நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற தேர்தல் குழு கூட்டத்தில் எந்தெந்த மாநிலங்கள் கலந்துட்டது வேட்பாளர்கள் அப்படிங்கறத பாத்தீங்க தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் தாமதம் அந்த கூட்டத்துல பீகார் வரல கர்நாடகா வரல ஆந்திரா வரல தேர்தல் மாநில தேர்தலை சந்திக்கின்ற ஒடிசா வரல அதனால ஒவ்வொரு கட்டமாக எந்தெந்த மாநிலத்தை கூப்பிடமோ அது மத்திய தலைமை கூப்பிடும் அதனால தமிழகத்திற்கு மட்டும்

ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலங்களாக எடுத்துக் கொள்ளப்படுகிறது அதனால வேண்டுமென்றே தமிழகம் தாமதிக்கப்பட்டதானா இல்ல தமிழகத்தோட இன்னும் மற்ற மாநிலங்கள் இருக்கு கூட்டணி கட்சிகள் உறுதியாகாதனால இந்த தாமதமா கூட்டணி கட்சி போட்டி என்ற இடத்துல வேட்பாளர்கள் எப்படி தேர்வு செய்வீங்க நான் தாமதமே இல்லைன்னு சொல்றேன் அப்புறம் நீங்க ஏதோ ஏதோ கறந்து சொல்றீங்களா இல்ல கூட்டணி இன்னும் உறுதியாக கூட்டணி அப்படிங்கிற பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கறதும் எந்தெந்த தொகுதிகள் கூட்டணிக்கு அப்படிங்கறதும் அந்த பேச்சுவார்த்தைகள் போயிட்டே இருக்கு ஆனா ஒரு கட்சி அரசியல் கட்சியாக அத்தனை பாராளுமன்ற தொகுதியிலே எங்களோட பணிகள் இருக்கு அதற்கான தான் இந்த கருத்துக்கேற்ப கூட்டம் இந்த தேர்தல் நோட்டிஃபிகேஷனே வரல இன்னும் டைம் இருக்கு முப்பத்தொம்போது தொகுதியிலும் தாமரை சின்னத்துல போட்டிடணும் அப்படிங்கிற எண்ணம் டெல்லி தலைமையில இருக்கா இல்ல கூட்டணி கட்சி சிம்பிளில் போட்டியிட அனுமதிப்பிக்கலாம் இந்த கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளுக்கு அவங்களுக்கு ஒதுக்கப்படும்

எல்லாத்தையும் பாத்துட்டு இருக்காங்க நீங்க பாத்துறீங்க நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகங்கள் பல்வேறு தொகுதிகளில் திறக்கப்பட்டிருக்கிறது அந்த தேர்தல் அலுவலகங்கள் இருந்தால் அந்தந்த பகுதிகளில் தேர்தல் அலுவலகங்களில் அந்த கூட்டம் நடைபெறும் தேர்தல் அலுவலகம் இல்லாத இடங்களில் அந்த மாவட்டத்திலே எது ஹெட் குவா்டர் ஆபீஸோ அந்த இடத்துல அந்த கூட்டம் நடைபெறும் இந்த தகவல் தங்கள் வாயிலாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி அத்தனை பேருக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் தேர்வினை பொறுத்து ஒவ்வொரு மாநிலத்திற்கு என்று தேர்தல் குழு அறிவிக்கப்படும் தமிழகத்தினுடைய தேர்தல் குழுவும் அறிவிக்கப்படும் அதில் கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் தேர்தல் பொறுப்பாளர்கள் இவர்கள் எல்லாம் இருப்பார்கள் இவர்கள் கருத்து கேட்டதற்கு பின்பாக அவர்களை வரவழைத்து ஒரு கூட்டத்திலே ஒவ்வொரு தொகுதிக்கும் உத்தேசிக்கப்பட்ட வேட்பாளர் பட்டியல் என்பது தயாரிக்கப்பட்டு அது வருகின்ற தேதி டெல்லிக்கு அந்த அந்த பட்டியலோடு கலந்து கொள்வார்கள் எங்கே தெரியும் தாமதமாக எடுக்கக்கூடிய முடிவாக வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிற தேர்வு செய்யவில்லை அதாவது ஒரு நான்கு நாட்கள நான்கு நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற தேர்தல் குழு கூட்டத்தில் எந்தெந்த மாநிலங்கள் கலந்துட்டது நூத்தி ஐம்பத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வேட்பாளர்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்க தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் தாமதம் அப்படின்னு கேக்குறீங்க அந்த கூட்டத்தில் பீகார் வரல கர்நாடகா வரல ஆந்திரா வரல தேர்தல் மாநில தேர்தலை சந்திக்கின்ற ஒடிசா வரல அதனால ஒவ்வொரு கட்டமாக எந்தெந்த மாநிலத்தை கூப்பிடமோ அது மத்திய தலைமை கூப்பிடும் அதனால தமிழகத்திற்கு மட்டும்

ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலங்களாக எடுத்துக் கொள்ளப்படுகிறது அதனால வேண்டுமென்றே தமிழகம் தாமதிக்கப்பட்டதானா இல்ல தமிழகத்தோடு இன்னும் மற்ற மாநிலங்கள் இருக்கு கூட்டணி கட்சிகள் உறுதியாகாதனால இந்த தாமதமா கூட்டணி கட்சி போட்டி என்ற இடத்துல வேட்பாளர்கள் எப்படி தேர்வு செய்வீங்க நான் தாமதமே இல்லைன்னு சொல்றேன் அப்புறம் நீங்க ஏதோ கறந்து சொல்றீங்களே இல்ல கூட்டணி இன்னும் உறுதியாக கூட்டணி அப்படிங்கிற வார்த்தை போயிட்டே இருக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கறதும் எந்தெந்த தொகுதிகள் கூட்டணிக்கு அப்படிங்கறதும் அந்த பேச்சுவார்த்தைகள் போயிட்டே இருக்கு ஆனா ஒரு கட்சி அரசியல் கட்சியாக அத்தனை பாராளுமன்ற எங்களோட பணிகள் இருக்கு அதற்கான தான் இந்த கருத்துக் கேட்புக் கூட்டம். இன்ன தேர்தல் நோட்டிஃபிகேஷன் வரல. இன்னும் டைம் இருக்கு. 39 தொகுதியிலும் தாமரை சின்னத்துல போட்டியறணும் அப்படிங்கிற எண்ணம் டெல்லி தலைமையில இருக்கா இல்ல கூட்டணி கட்சி சிம்பல்ல போட்டியிட அனுமதிப்பீங்களா? இந்த கூட்டணி கட்சிகள் என்ன தொகுதிகளுக்கு அவங்களுக்கு ஒதுக்கப்படும்